தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கோவை சிவசக்தி ஜோதிடர். ரசவாதம் என்றால் என்ன? இப்போ ரசமணி கேள்விப்பட்டிருப்போங்க. பல வகையான நவபாசானங்களில் செய்யக்கூடிய ரசமணிங்க. உடலால் இருக்கிற நோய் பிணிகளை அகற்றக்கூடிய தன்மரம். போகர் பழனியில் முருகனை பிரதிஷ்டை செய்யப்பட்டதும். ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்புகள் நவபாசானத்தில் வந்து முருகரை பிரதிஷ்டை பண்ணார். அதுபோல் அதிக பவர் நிலை உடையது ரசமணி அப்படின்னு சொல்லுவோங்க. ஒரு சில மாந்திரிக வேலைகளுக்கும் ஒரு சில உடல் உபாதைகள் இருக்கக்கூடிய நோய் பிணிகளை அகற்றும் நிலைகளும் ரசமணிக்கு உண்டுங்களாமா. இரும்பு, செம்பு, பித்தளை முதலான விலை குறைந்த உலோகங்களை மிகவும் விலை உயர்ந்த தங்கம தங்கமாக மாற்றுவதும் ரசவாதம் எனப்படும். இதற்கான மூலிகையின் அளவு, அவற்றில் இருந்து எடுக்கக்கூடிய சாறு அளவுங்க. கலவை முறைகளை கரெக்டாக கலக்கணுங்க. அந்த கலவைகளை கலந்து போட்டுங்க. அப்புறம் அதுக்கு உருவேற்றணுங்க. உருவேற்றி போட்டு மந்திரங்களை உச்சாடனம் செய்யணுங்க. பழமையான ஞான நூல்கள் ரகசியம், மகாத்மியம், திருவிளையாடல் புராணம், சிவவாக்கியம், வாழ்க்கை வரலாறு, தாயுமானவர் சாமிகள் நூல்கள் என பலவும் இதை பற்றி சொல்லியிருக்கிறாங்கம்மா. அந்த பக்கம் போகாதீர்கள் என எச்சரிக்கையுடன் தயவு செய்து யார் பேச்சும் கேட்டு ரசவாதம் சிந்தையில் செலுத்த வேண்டாங்க. இந்த மாதிரி ஏதோ அரைக்குறையாக படித்து போட்டு நானும் பண்ணுறேன்னு பண்ணி போட்டிங்கன்னா கண்டிப்பாக அதனால் பின்விளைவுகள் அதிகம் சந்திக்கிற ஒரு நிலைகள் இருக்கும். அதனால் இந்த முயற்சிகளை யாரும் ஈடுபட வேண்டாங்க. இந்த சித்த நிலைகளை பெற்றவர்களால் மட்டுமே அதை வந்து உருவாக்க முடியும். இதுதான் அதனுடைய அமைப்புங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.